Hi everyone, cricket fans and players, welcome back my channel.
India Australia super 8 உள்ள மேட்ச் தாங்க இப்போ நம்ம பார்க்குறோம். Let's go.
நேற்று நடந்த இந்தியா ஆஸ்திரேலியா பயங்கரமான ஒரு மேட்சுங்க. குறிப்பாக பர்டிகுலராக சொல்லணும்னா ரோஹித் சர்மாவுடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் வெறித்தனமான அந்த அடி தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு அக்ரெசிவான ஒரு மேட்ச்சு தான் நேற்று நடந்தது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ அது தோத்ததுனால இப்போ வெளியே போயிட்டாங்க ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருந்தா அவங்க கன்ஃபார்மாக உள்ளக்க செமிஃபைனலில் வந்துட்டாவே ஃபைனலில் வந்து கப் அடிச்சிருவாங்க. ஏன்னா நிறைய கப்பு ஆஸ்திரேலியானால தான் நம்ம இழந்தோம். அது மட்டும் இல்லை, வார்த்தைகள் விட்டதுனால தான் அவங்களுக்கு விளைவுன்னு தான் சொல்லணும். கேப்டன் மாஸ் அவர் சொன்னாப்புல, இது இந்தியா மாதிரி எங்களுக்கு சின்ன இந்த மாதிரி டீமெலாம் ஜெயிக்கிற உள்ளே போகிற மாதிரி எங்களுக்கு எதுவுமே கிடையாதுன்னாப்புல. அதனால் வச்சு செஞ்சிட்டாப்புல ரோஹித் சர்மா. அடின்னு அடி, மரண அடி, இனி வாயே திறக்க முடியாத அளவுக்கு ஒரு அடி தாங்க. நல்ல ஒரு அற்புதமான மேட்ச்சு.
இந்த மேட்ச் சம்மரியை கொஞ்சம் விரிவாக நம்ம பார்ப்போம்.
டாஸ் வந்து ஆஸ்திரேலியா தான் வின் பண்ணாங்க. ஆஸ்திரேலியா டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் தான் எடுத்தாங்க. ஏன்னா சேசிங்கில் வந்து அவங்க ரன் ரேட்டில் அந்த அடிப்படையில் வந்ததுக்காக தான் சேசிங் அந்த அடிப்படையில் பேட்டிங் எடுக்கப்பட்டது. பட்டு அன்ஃபார்ச்சுனேட்லி எதிர்பாராத உங்களுக்கு ரோஹித் சர்மாவுடைய அந்த கேம் ஒரு ஆக்ரோஷமான ஒரு அடி தாங்க. அந்த மூணாவது ஓவரில் மிச்சர் ஸ்டாக் போடுற அந்த ஓவரில் தாங்க மெயினாக டேர்னிங் பாயிண்ட்டு.
பவர் பிளேயில் அந்த ஓவரில் தாங்க ஸ்கோர் ஏறதுக்கு முக்கியமான காரணம். மேட்ச் வின்னுக்கும் அதுதான் நம்ம சொல்லணும். மிச்சர் ஸ்டாக்கே திணறிட்டார், எப்படி போடனே தெரில ஹிட்மேனுக்கு அப்படின்ட்டு திணறிட்டார்.
ஏன்னா நம்ம வந்து இப்போ உங்களுக்கு அந்த வேர்ல்டு சாம்பியன் டெஸ்ட் மேட்ச்சு, ஏன்னா அவ்வளோ மேட்ச்லாம் விளையாடி ஃபைனல் வரைக்கும் போய் கப்பை இழந்தோம். ஆஸ்திரேலியா தான் அடிச்சது. அதுக்கப்புறம் வேர்ல்டு கப் இந்தியாவில் நடந்தது. எல்லா மேட்சும் ஜெயிச்சு ஆஸ்திரேலியாவே ஒரு குரூப் ஸ்டேஜில் அடித்து ஃபைனலில் மட்டும் கோட்டையை விட்டோம் ஆஸ்திரேலியாவோட. அந்த கப்பையும் அடிச்சிட்டாங்க. அண்டர் 19 சரி, சின்ன பசங்க தான் அண்டர் 19இல் விளையாடுறாங்களே, அவங்கள தான் அடிப்பாங்க. அவங்களும் ஃபைனலில் போய்
ஃபைனலில் ஆஸ்திரேலியா தான் கப் அடிச்சுது.
எல்லாத்துக்கும் வச்சு மொத்தமாக செஞ்சிட்டாப்புல நம்ம ரோஹித் சர்மா. அவ்வளோ அடி, 205 ரன்னு 20 ஓவருக்கு. அந்த மாதிரி அடுத்து
அடுத்து வந்த ரிஷப் பண்ட் அவர் தேவைக்கு 4 6 அடித்தாப்புல. அதுக்கப்புறம் நம்ம ஸ்கை சூரியகுமார் யாதவ் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ், ஒரு 32 ரன் சம்திங் நினைக்கிறேன். அவரும் நல்ல ஒரு அடித்தளம் அமைச்சு கொடுத்தாப்புல. அப்படி அதுக்கப்புறம் ஹார்திக் பாண்டியா, அப்படி ஓவரால் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான் இருந்துச்சு இந்தியா ஸ்கோர் ஏறத்துக்கு. விராட் கோலி நல்ல பிளேயரு, பட்டு அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த வேர்ல்டு கப்பு அவருக்கு அவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதுக்கு ரொம்ப கொஞ்சம் தடுமாறுறாப்புல.
பங்களாதேஷ் மட்டும்தான் ஒரு 34 ரன் அடிப்பாங்க ஓப்பனர் இல்லாமல். மற்றபடி அந்த அளவுக்கு சொல்லுற அளவுக்கு இல்லை. இப்போ ஆஸ்திரேலியாவோடும் 5 பாலுக்கு 0 டக் அவுட் தான் ஆனார். ஓகே, நல்ல பிளேயர், கண்டிப்பாக நல்லா அடிச்சு கொடுப்பாப்புல. என்ன ஒரு சேஞ்சஸ், என்னுடைய ஒப்பீனியன் என்னென்னா, இவர் ஃபஸ்ட் ஒன்று இறக்கிட்டு விராட் கோலியை பெண்டை ரிஷப் பண்டை வந்து ஓப்பனிங் இறக்குனா ஒரு சேஞ்சஸ் பண்ணி பார்க்கலாம். பட் இல்லை, இவங்க இதே லெவலில் தான் கொண்டு போவாங்க, ஓப்பனிங் தான் இறக்குவாங்க.
இது இன்னொரு சுவாரஸ்யம் விஷயம் என்னென்னா, இன்றைக்கி ரெண்டாவது மேட்ச்சு பங்களாதேஷ் அண்டு விஸ் ஆப்கானிஸ்தான். ஏன்னா டிபெண்டிங் அப்பான் this match தான் ஆஸ்திரேலியா அதை வந்து ரொம்ப ஒரு உன்னிப்பாக உற்று நோக்குனாங்க. அது ரொம்ப குருஷியல் மேட்சாக போயிட்டு மேட்ச்சில் ரெண்டு டீம் அடிச்சாலேயே மழை அதிகமாக விளையாடிச்சு. மழை வந்தது நின்றுது, அதுக்கப்புறம் மேட்ச்சை ஸ்டாப் பண்ணாங்க, அதுக்கப்புறம் மேட்ச்சு நடந்துச்சு அப்படின்னு ஒரு ஓவரால் ஒரு 4-5 தடவை மேட்ச்சு ஸ்டாப் பண்ணி பண்ணி தான் மேட்சே நடந்தது. கடைசியில் ஆப்கானிஸ்தான் தான் 8 ரன் வித்தியாசத்தில் ஜெயிப்பாங்க டிஎல்எஸ் மெத்தடில். ஏன்னா உங்களுக்கு ஆக்சுவலி 3 டீமுக்கு chance, Australia chance, Afghanistan, Bangladesh. Bangladesh வந்து இப்போ அவங்க இப்போ ஆப்கானிஸ்தான் வந்து வெறும் 115 ரன்லேயே அவர் தான் அடித்தாங்க. 115 ரன் தான். அவங்க வந்து 12.5 ஓவரில் அடித்தாண்டா அவங்க குவாலிஃபை. இவங்க ஜெயிச்சா உள்ளக்க, அதுக்கப்புறம் இந்த குவாலிஃபை ஆகாமல் அந்த ஓவரில் அடிக்காமல் அதுக்கப்புறம் அடித்தாங்கன்னா ஆஸ்திரேலியா உள்ள சரியான ஒரு குருஷியலான பொசிஷன்.
ஏன்னா ஆஸ்திரேலியா ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் இருந்தாங்க, எப்படி நம்ம செமிஃபைனல் உள்ளே போயிடுவோம். ஏன்னா அந்தளவுக்கு தான் ஸ்கோரும் கம்மியாக ஆப்கானிஸ்தான் அடிச்சிருந்துச்சி. ஸோ பங்களாதேஷ் ஈஸியாக அடிக்குன்னு தான் பார்த்துருப்பாங்க. பட்டு அன்ஃபார்ச்சுனேட்லியாக மழை வந்து அவங்க வந்து 12.5 அடிக்கின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து அது முடியல. கடைசி சுச்சுவேஷனில் நல்லா குருஷியில் போய் ஆப்கானிஸ்தான் வின். ரோஹித் சர்மாவோட கேப்டன்ஷிப் பக்காங்க, நல்லா சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காப்புல. ஒரு 6 வந்து 100 மீட்ரு போகும், அது பறக்க விட்டாப்புல. அது பந்து பறக்கலாங்க, ஆஸ்திரேலியாவே ஃப்ளைட்டில் பறக்க விட்டாப்புல. அதுதாங்க டேனிங்க. ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் மேட்சுங்க நல்லா குரூஷியலாக இருந்துச்சு. ஆப்கானிஸ்தான் வின்னு.
ஏன்னா இப்போ ஆப்கானிஸ்தான் வந்து enter the semi final. Afghanistan vs South Africa, India vs England. India England வந்து இந்தியா நேரப்படி 8 மணிக்கும் அவங்களுக்கு இயர்லி மார்னிங் நடக்குது. நம்ம இந்தியா டைமுக்கு இயர்லி மார்னிங் 6 மணிக்கு சவுத் ஆப்பிரிக்கா ஆப்கானிஸ்தான். கண்டிப்பாக மேட்ச் ஒரு குருஷியலாகவும் இந்த செமிஃபைனல் அருமையாக இருக்குங்க. ஓகே, thanks for வாட்சிங்.